إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال تعالى: قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா கருணையாளனுமான எல்லாம் வல்ல ஏகநாயன் வல்ல அல்லாஹுக்கே புகழனைத்தும் உண்டாகட்டுமாக. அவனுடைய சலவாத்தும் சலாமும் அல்லாஹுடைய இறுதி தூதர் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் அகிலத்தின் அருள்கொடை அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை நெறியை பின்பற்றி வாழ்ந்து வெற்றி பெற்ற உத்தம நபித்தோழர்கள், ஏனைய அல்லாஹுடைய நல்லடியார்கள், இங்கே குழுமிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நன்னாளிலே அல்லாஹுவை அதிகம் அதிகம் அஞ்சி பயந்து அல்லாஹுக்கு முற்றிலும் கட்டுப்பட்ட நல்லடியார்களாக நாம் வாழ வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் முதற்கண் வசியத்து செய்து கொள்கின்றேன். அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால், அவனுடைய பேரருளால் ஆண்டுதோறும் நம்மிடத்திலே வந்து செல்லக்கூடிய பெருநாட்கள் இரண்டு. அந்த பெருநாட்களிலே ஒன்றான ஹஜ் பெருநாள், தியாக திருநாள் என்ற இந்த நாளிலே ஒன்று கூடி அல்லாஹுவை போற்றி பெருமைப்படுத்தி அவனை புகழக்கூடிய ஒரு மகத்தான நன்னாளிலே நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நன்னாளிலே வல்ல ரஹ்மான் அல்லாஹ் அவனுடைய அருளை நம்மீது சொரிந்தருள்வானாக, அவனுடைய மன்னிப்பை நமக்கு வழங்குவானாக, அவனுடைய நேரிய பாதையிலே நம்மை என்றென்றும் நிலைக்கச் செய்வானாக, தவறான வழிகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மறுமையிலே நம் எல்லோரையும் நாமெல்லாம் எதிர்பார்த்திருக்கக்கூடிய மகத்தான பேரின்ப பாக்கியமான சொர்க்கம் என்ற அந்த மகத்தான பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. இந்த பிரார்த்தனையை நாம் இந்த நன்னாளிலே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கின்ற பொழுது அவன் மகிழ்ச்சி அடைகிறான், அவன் சந்தோஷப்படுகிறான். அவனிடத்திலே உயர்த்தப்படுகின்ற கைகளை வெறும் கையாக அவன் திருப்பி அனுப்புவதில்லை. அவனிடத்திலே கேட்கப்பட்ட கோரிக்கைகளை அவன் மறுப்பதில்லை. அவனிடத்திலே யார் தங்களுடைய முறையீடுகளை வைக்கின்றார்களோ அத்தனையும் அவன் ஏற்றுக்கொள்வதாக வாக்களித்திருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த ரஹ்மானாகிய அல்லாஹ் அவனுடைய அருளை இந்த நன்னாளிலே எதிர்பார்த்துத்தான் வழிகாட்ட வந்த உத்தம நபி, இறுதி இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்த நெறியின் அடிப்படையிலே நாமெல்லாம் வாழக்கூடிய செயல்படக்கூடிய ஒரு மகத்தான பாக்கியத்தை பெற்றவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த பாக்கியம் கிடைத்தவர்கள் அல்லாஹ்வுக்கு அதிகம் அதிகம் நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்ட ஒரே வாழ்க்கை திட்டம், ஒரே வாழ்க்கை நெறி அது இஸ்லாம் ஒன்று மட்டும்தான். படைத்த இறைவனிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே வாழ்க்கை நெறி, ஒரே வாழ்க்கை முறை அது இஸ்லாம் என்ற இந்த வாழ்க்கை நெறி மட்டும்தான். வேறு எந்த நெறியும் அவனிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். இன்ன தீன ஐந்தல்லாஹில் இஸ்லாம், நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம், ஏற்றுக்கொள்ளப்பட்ட வாழ்க்கை நெறி இஸ்லாம் மட்டும்தான். வேறு எதுவும் அவனிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இந்த நம்பிக்கையிலே இஸ்லாமியர்களாகிய நாம் உறுதியாக இருக்கின்றோம்.
அது மட்டுமல்லாமல் இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், وَمَنْ يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ. யார் இஸ்லாம் அல்லாத வேறு ஒரு வாழ்க்கை நெறியை விரும்பி ஏற்றுக்கொள்வாரானால், விரும்புவாரானால் அது அவரிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இஸ்லாம் அல்லாத வாழ்க்கை நெறியை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தவன் மறுமையிலே நஷ்டவாளிகளாக, தோல்வியை சந்தித்தவனாக, நரகத்துக்கு செல்லக்கூடியவர்களாக ஆகிவிடுவார்கள். எவ்வளவு அழுத்தமாக திருக்குர்ஆன் நமக்கு பறைசாற்றுகிறது. அல்லாஹ் அறிவுறுத்துகின்ற விஷயம். இப்படிப்பட்ட அழுத்தமான அல்லாஹ்வுடைய கட்டளை, எச்சரிக்கை, அதை நாம் ஏற்று செயல்படக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக நாம் இருக்கிறோம். மனப்பூர்வமாக நாம் இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் ஏற்றிருக்கிறோம். அதிலே கடுகளவு கூட சந்தேகம் இல்லை, கலப்படம் இல்லை. கலப்படம் இல்லாத தெளிவான மார்க்கத்திலே நாம் இருக்கிறோம். அந்த ஏக இறைவனாகிய அல்லாஹ், அவனை மட்டுமே நாம் வணங்க வேண்டும் என்ற நம்பிக்கையிலே. இதுதான் இஸ்லாம். உலகம் தோன்றிய நாள் முதல், மனிதன் பிறந்த இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட நாள் முதல் மனிதர்களுக்கு வழங்கப்பட்ட, இறைவனால் வழங்கப்பட்ட ஒரே வாழ்க்கை திட்டம் இது இஸ்லாம் தான். ஆதி மனிதன் ஆதம் முதல் கடைசியாக வந்த இறை தூதர் முகமது நபி வரை எல்லோராலும் போதிக்கப்பட்ட ஒரே மார்க்கம்தான். இதை நாம் நன்கு புரிய வேண்டும், உள்ளத்தில் ஆழமாக இருத்திக் கொள்ள வேண்டும். இந்த மார்க்கத்தை, இந்த இறை மார்க்கத்தை, இந்த வாழ்க்கை நெறியை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக இடைவிடாது அரும்பாடுபட்டவர்கள், தியாகம் செய்தவர்கள், உழைத்தவர்கள், தங்களுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் அர்ப்பணித்தவர்கள் தான் இறை தூதர்கள். அதற்காகத்தான் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். அந்த வேலையை தவிர அவர்களுக்கு வேறு எந்த வேலையும் கிடையாது. அல்லாஹுவை அறிமுகப்படுத்துகின்ற வேலை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் பக்கம் மக்களை அழைக்கின்ற வேலை, அல்லாஹுவை பெருமைப்படுத்துகின்ற வேலை, அல்லாஹுவை வணக்கத்தால் ஏகத்துவப்படுத்துகின்ற வேலை, அல்லாஹுக்கு நிகராக படைப்புகளில் எதையாவது ஆக்கி அவனுக்கு இணை கற்பிப்பதை ஒழிக்கின்ற வேலை, இல்லாமல் ஆக்கின்ற வேலை. இந்த அரும்பணியை செய்ய வந்த தியாகிகள், உத்தமர்கள் அவர்களுடைய மக்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள். அந்த வரிசையிலே முதல் இடத்தை பெறக்கூடியவர்கள் தான் அல்லாஹ்வுடைய நேசர் என்ற பாராட்டை பெற்றவர். அல்லாஹ்வுடைய நேசர் என்ற பாராட்டை பெற்றவர்.
அல்லாஹ்வால் மனித குலத்திற்கு நீர்தான் தலைவர் என்ற சான்று பகரப்பட்டவர். மனிதர்களுக்கெல்லாம் உம்மை நான் தலைவராக நியமிச்சிருக்கிறேன் என்று அல்லாஹ் ஒரு மனிதருக்கு சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட மா மனிதர், இறை தூதர், இறை தூதர்களுக்கெல்லாம் தந்தை என்று பாராட்டப்படக்கூடியவர்கள் அவர்கள்தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அவர்களுடைய தியாக நினைவாகத்தான் அவர்களுடைய அர்ப்பணிப்புகளை அல்லாஹ்வுடைய புகழ் ஓங்க வேண்டும், அவனை பெருமைப்படுத்த வேண்டும் என்ற ஒரே லட்சியத்திற்காக வேண்டி அவர்கள் பட்ட துயரங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், தியாகங்கள் இவைகளெல்லாம் நடந்தேறிய இடம், இவைகளை எல்லாம் நிகழ்த்தி காட்டிய இடம் அதுதான் புனித மக்கா. அதை சுத்தி நிற்கக்கூடிய இடங்கள். அங்குதான் அவர்களுடைய தியாகத்துடைய வெளிப்பாடு அங்கே நிறைவேற்றப்பட்டது. அந்த தியாகத்தை அவர்கள் செய்து, தியாகம் செய்து அவர்கள் சென்று விட்டார்கள். அல்லாஹ்வுடைய பாராட்டுதலை பெற்று விட்டார்கள். அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்டு விட்டார்கள். அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டார்கள். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ற அந்த தியாகி, அந்த உத்தமர், இறுதி நாள் வரை வரவிருக்கின்ற அத்தனை மூமின்களுக்கும் ஒரு முன்மாதிரி, தியாகத்திலே முன்மாதிரி, அறப்போராட்டத்திற்கு முன்மாதிரி, அர்ப்பணிப்புக்கு முன்மாதிரி, எதையும் தாங்கும் இதயத்திற்கு முன்மாதிரி, அல்லாஹ்வுடைய புகழை ஓங்கச் செய்வதற்கு முன்மாதிரி, அல்லாஹ்வுடைய புகழுக்கு பாதிப்பு வருகின்ற நேரத்தில் தன் உயிரையே கொடுப்பதற்கு முன் வந்த முன்மாதிரி இப்ராஹிம். படித்து பாருங்கள், நாம் படிக்காமல் இருக்கிறோம். ஆண்டுக்கு ஒரு முறை இதை மாதிரி கூடிவிட்டு அவர்களை பாராட்டிவிட்டு செல்வதற்கல்ல அவர்களுடைய வரலாறுகள் நமக்கு சொல்லப்படுவது. நினைத்து பார்க்க வேண்டும். நாளை அல்லாஹ் நிச்சயம் கேட்பான். அவர்கள்தான் நமக்கு முன்மாதிரி. தியாகத்தை தியாகத்துக்கு மேல் தியாகம், அர்ப்பணிப்புக்கு மேல் அர்ப்பணிப்பு, அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அல்லாஹ் எல்லா விதமான சோதனைகளை கொண்டும் அவர்களை சோதித்தார். அத்தனை சோதனைகளிலும் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். 100% வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லாஹ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறான். சாதாரண பரீட்சையில பாஸ் ஆகக்கூடிய டெஸ்ட் அல்ல அது. அல்லாஹ்வால் நடத்தப்பட்ட டெஸ்ட், அல்லாஹ்வால் நடத்தப்பட்ட பரீட்சை. அந்த பரீட்சையிலே அவர்கள் 100% பாஸ் ஆகிவிட்டார்கள் என்று அல்லாஹ் வாக்குமூலம் கொடுக்கிறான்.
முழுமைப்படுத்தி விட்டார். எவ்வளவு பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட், படைத்தவனால் கொடுக்கப்படுகின்ற ஒரு பாராட்டு. அவர்கள் பாஸாகிவிட்ட காரணத்தினால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அன்பளிப்பு பரிசுதான் இந்த தலைமைத்துவ போஸ்ட். இன்னி ஜாயிலுக லின்னாசி இமாமா. இப்ராஹிமே, நீர் பாஸாகிவிட்டீர், என்னுடைய சோதனைகளில் எல்லாம் நீர் வெற்றி பெற்று விட்டீர். அதற்கான பரிசாக உம்மை இன்னி ஜாயிலுக லின்னாசி இமாமா, மனித குலம் முழுமைக்கும் நீர்தான் தலைவர், மனித குலம் முழுமைக்கும் நீர்தான் வழிகாட்டி. எந்தெந்த மனிதர்களெல்லாம் உம்மை போன்று வாழ்ந்து மறுமையிலே வெற்றி பெற வேண்டும், சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்களுக்கு உம்முடைய வாழ்க்கையில் தான் ஒரு முன்மாதிரி இருக்கிறது. எவ்வளவு ஸ்டேட்மெண்ட். லகத் கான லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹீம வல்லதீன தபஊஹு இஸ் காலு லிகௌமிஹிம் இன்னா புரஆஉ மின்கும் வ மிம்மா தஅபுதூன மின் தூனில்லாஹ். வசனங்கள் பேசுகிறது. குர்ஆன் முழுக்க அவர்களை பற்றித்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன சொல்கிறார்கள்? உங்களுக்கு ஒரு முன்மாதிரி, அழகிய முன்மாதிரி. யாரிடத்திலே? இப்ராஹிம் இடத்திலே. அவருடைய கொள்கையை பின்பற்றியவர்கள் அவர்களிடத்திலும் அல்லாஹ்வுடைய புகழ் ஓங்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய அல்லாஹ்வை தவிர இந்த உலகத்தில் வழிபாடுகள் நடத்தப்படுகின்ற அத்தனை போலிகளையும் நிராகரித்து விட்டோம். இப்படி பிரகடனப்படுத்தினாரே இப்ராஹிம், அதில் தான் உங்களுக்கு முன்மாதிரி. முன்மாதிரி எதில் தெரிய வேண்டும். சும்மா கூடியிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகத்தை நினைத்து பார்த்து வீட்டுக்கு போய் பிரியாணி தின்னுவிட்டு போறதற்கல்ல. இப்ராஹிம் எப்படிப்பட்ட பிரகடனப்படுத்தினார், எதற்காக நெருப்பு குண்டத்தில் எரியப்பட்டார், எதற்காக ஆட்சியாளர்கள் அவர்களுக்கு கொடுமை கொடுத்தார்கள், கொடுமைப்படுத்தினார்கள், எதிர்த்தார்கள், வாப்பாவை எதிர்த்தார்கள், ஊராரை எதிர்த்தார்கள், துணிச்சலோடு நின்று போராடினார்கள். அத்தனை போரிகளையும் அல்லாஹ் அல்லாமல் வணங்கப்படுகின்ற அத்தனையும் தவிடுபடியாக்கினார்கள். இதில் தான் உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது. யார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்ற இடத்துக்கு போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் இந்த விஷயத்திலே அவர்களை ஃபாலோ பண்ணி ஆக வேண்டும். அவர்கள் தான் முன்மாதிரி தலைவர்.
அந்த தலைவரை முன்மாதிரியாக கொண்டுதான் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஃபாலோ பண்ணார்கள். முஹம்மது நபி புதிதாக ஒரு தத்துவத்தை கொண்டு வரவில்லை. இப்ராஹிம் எப்படிப்பட்ட சிந்தனையை, எப்படிப்பட்ட போதனையை, எப்படிப்பட்ட தியாகத்தை நடத்தி காட்டிவிட்டு சென்றார்களோ அதே தியாகத்தை, அதே போதனையைத்தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பின்பற்றினார்கள். முஹம்மது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத்தான் ஃபாலோ பண்ணார்கள். சும்மா வஹைனா இலைக்க அனித்தபி மில்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபா. இதற்கு பின்னால் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றுமாறு, அவருடைய அடிச்சுவட்டை பின்பற்றி நீர் செல்ல வேண்டும் என்றுதான் உமக்கு வஹீயின் மூலம் நாம் அறிவித்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். யாரை பார்த்து? ரஹ்மத்துல் ஆலமீன், அகிலத்தின் அருள்கொடை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்மாதிரி யார்? இப்ராஹிம். அவர்களுக்கும் அவர்கள் தான் முன்மாதிரி. அப்படியானால் அவர் தியாகி, எவ்வளவு பெரிய தியாகி. அவர்களை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒப்பற்ற தலைவராக ஏற்று செயல்பட கடமைப்பட்டிருக்கின்ற அன்பு சகோதரர்களே, அவர் சொன்னார்கள், குல் இன்னனி ஹதானி ரப்பி இலா சிராத்தின் முஸ்தகீம் தீனன் கியமன் மில்லத்த இப்ராஹிம் ஹனீஃபா. அவர் பிரகடனப்படுத்த, அல்லாஹ் எனக்கு இந்த நேரிய மார்க்கத்தின்பால் எனக்கு வழிகாட்டியிருக்கிறான். அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்ற வழி. வமா கான மினல் முஷ்ரிகீன், அவர் முஷ்ரிக்காக இருக்கவில்லை, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கவில்லை, இணை வைப்பதை துடைத்தெறிவதற்காக வேண்டி வந்தவர். குல் இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரகடனம், பிரகடனம். என் தொழுகை, என்னுடைய வழிபாடுகள், என்னுடைய வாழ்வு, என்னுடைய சாவு எல்லாமே லில்லா, அந்த இறைவனுக்குத்தான் அத்தனையும், வேறு யாருக்கும் கிடையாது என்ற பிரகடனம். இந்த போதனையை அவர்கள் துணிச்சலோடு செய்தார்கள். அவருடைய காலத்திலே அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பதற்காக எந்த மனிதனும் இருக்கவில்லை. இந்த கொள்கை பிரகடனத்துக்காக வேண்டி, இந்த கொள்கையை சொன்னதற்காக வேண்டி, படைத்தவனை மக்களுக்கு அறிமுகப்படுத்தியதற்காக வேண்டி, படைத்தவன் பக்கம் மக்களை அழைத்ததற்காக வேண்டி அன்றைக்கு அவர்களை தவிர வேறு யாரும் அவர்களுக்கு துணை நிற்கவில்லை. ஆரம்ப கட்டத்திலே பாப்பாவும் நிற்கவில்லை, ஊராரும் நிற்கவில்லை, ஆட்சியாரும் நிற்கவில்லை. தனித்து போராட்டத்தை மேற்கொண்டார்கள். ஒரு சமுதாயம் செய்ய வேண்டிய மாபெரும் தியாகத்தை அவர்கள் செய்தார்கள். இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன் கானித்தா. இப்ராஹிம் ஒரு உம்மத், ஒரு உம்மா, ஒரு சமூகம், ஒரு சமூகம் ஆற்ற வேண்டிய பணியை ஆற்றிவிட்டு சென்றார்கள். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்து தியாகத்தை நிலைநாட்டி செய்த அந்த தியாகிகளுடைய அந்த தியாகியின் வரலாற்றை இன்றைக்கும் நினைத்து பார்க்கிறோம். உலகம் அழியும் நாள் வரை அவருடைய தியாகம் நினைவில் இருந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த மனிதரை, அவருடைய வாழ்க்கையை, அவருடைய தியாகத்தை நீங்கள் முன்மாதிரியாக கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு மறுமையிலே சொர்க்கம் கிடைக்கும் என்று அல்லாஹ் தஆலா வாக்குமூலம் கொடுக்கிறார். எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, நாம் ஒவ்வொரு ஆண்டும் இது மாதிரியான தியாக வரலாறுகளை நாம் தெரிந்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்து கொண்டே இருக்கிறோம். அந்த தியாகியினுடைய நினைவு கூறுவதால் அல்லாஹ் நாம் சலவாத்து சொல்லுகிறோம், தொழுகையிலே சலவாத்து சொல்லுகிறோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம். இப்ராஹிம் மீது நீ அருள் புரிந்தது போன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருள் புரிவாயாக. பாருங்க, ஒப்பீடை பாருங்கள். எனவே நாம் அவர்களை நினைத்து பார்ப்போம், அதிகமாக சலவாத்து சொல்வோம், அவர்களுக்காக பிரார்த்திப்போம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற தியாகி, அவருடைய வாழ்க்கை, அவருடைய அடிச்சுவட்டை பின்பற்றி வந்த நபிமார்கள், சித்திகீங்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், தியாகிகள், மார்க்கத்துக்காக அரும்பாடுபட்டவர்கள், உழைத்தவர்கள், அத்தனை பேர்களுக்கும் நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். அப்படிப்பட்ட பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை நமக்கு இன்று தந்திருக்கிறார். அந்த இப்ராஹிமை நினைத்து பார்ப்பதற்குத்தான ஹாஜிகள் லட்சக்கணக்கான 25 லட்சத்துக்கு மேற்பட்ட உலகம் முழுக்க ஒவ்வொரு மூலை முடுக்கள் இருந்தும் சென்றார் ஹாஜிகளெல்லாம் இதே நேரத்தில் நாம் இங்கே குழுமிருக்கிறோம். அவர்கள் அங்கே இப்பொழுது முஸ்தலிஃபா என்ற மைதானத்திலே குழுமிருக்கிறார்கள். நேற்றைய தினத்திலே அரபா, அல் ஹஜ்ஜு அரபா, ஹஜ் என்றாலே அரபா தான். இன்றைக்கு அரபா கிடையாது. இன்றைக்கு அரபா காலி, மைதானம் காலி. இன்றைக்கு அரபா அரபானா அரபா வராது, போயாச்சு அரபா. அரபாவுடைய நன்மையும் போயாச்சு. யாரெல்லாம் அதை தக்க வைத்தார்களோ அவருடைய பாவங்கள், ஒரு வருட பாவம் மன்னிக்கப்படுகிறது. அட்வான்ஸாக அடுத்த வருட பாவம் மன்னிக்கப்படுகிறது. யாருக்கு? நேற்றைய தினத்திலே யாரெல்லாம் அரபாவின் நாளன்று நோன்பு நோற்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தார்களோ அவர்களுடைய பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அவர்களுடைய நோன்புகள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அதனால காலம் கடந்த காலங்களை போன்ற காலம் அல்ல என்ற நவீன காலம் எல்லாம் கண் முன்னால் காட்டப்படுகிறது, எல்லாம் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறது. மஹ்ஷர் மைதானம் மாறி நமக்கு நிறுத்தப்படுகிறது. கண் முன்னால் காட்டப்பட்ட பின்பு கூட சத்தியத்தை ஏற்க மறுக்கிறார்கள் என்றால் உண்மையிலேயே அவர்கள் பாக்கியம் இழந்தவர்களாகத்தான் இருக்க முடியும்.
பாக்கியம் இழந்து இதை விட என்ன அல்லாஹ் செய்ய முடியும்? அவன் மனிதனுக்கு கொடுத்த அந்த ஆற்றல்கள் மூலமாக ஒரு காலத்தில் அறிய முடியாமல் இருந்த அந்த அறிவெல்லாம், அந்த சத்தியமெல்லாம் இன்றைக்கு வெளிச்சம் போட்டு காட்டப்படுகிறது. அதற்கு பின்பும் நாம் ஏற்க மறுப்பது என்பது அறிவுடைமையாகாது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மகத்தான பாக்கியத்தை யாருக்கெல்லாம் வழங்கியிருக்கிறானோ அத்தனை பேர்களும் அவர்கள் பாக்கியசாலிகள். இதை புரியாமல் இருக்கின்ற அந்த மக்கள் விரைவாக புரிவார்கள். காலம் கடந்து விடவில்லை. இன்று புரியாவிட்டாலும் எதிர்காலத்திலே அவர்கள் நிச்சயம் இந்த உண்மைகளை புரிய போகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோருக்கும் புரிகின்ற வாக்கியத்தை கொடுத்து இந்த இஸ்லாமிய சமூகம் ஒட்டுமொத்தமும் ஒன்றாக இணைந்து ஓர் அணியில் திரண்டு ஒரே தலைமைத்துவம் கீழ் எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த உம்மத்துக்கெல்லாம் ஒரு தலைமைத்துவம் இருந்தார்களோ அதே மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு தலைமைத்துவம் வேண்டும். இந்த சமூகத்திற்கு வழிநடத்துகின்ற தலைமைத்துவம், அல்லாஹ்வுடைய புகழை ஓங்கச் செய்கின்ற தலைமைத்துவம், அல்லாஹ்வுக்கு எதிராக செயல்படுகின்ற அத்தனை ஒழிக்கின்ற தலைமைத்துவம். அந்த தலைமைத்துவம் இன்றைக்கு அவசியம் தேவைப்படுகிறது. குறிப்பாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டிலே முஸ்லிம்களுக்கென ஒரு தலைமைத்துவம் அவசியத்தை இன்றைக்கு நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாமிய சமுதாயத்தை அவர்களுக்கு அங்கம் வகிக்க கூட கொடுக்க கூடாத அளவிற்கு அவர்களை துடைத்தெறிய வேண்டும் என்ற திட்டம் தீட்டுகின்றார்கள் இஸ்லாத்துடைய எதிரிகள். அவர்களுடைய திட்டங்கள் முறியடிக்கப்பட வேண்டும். அதற்கு ஒரே வழி சமூக ஒற்றுமை. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவின் அடிப்படையிலே இந்த சமூகம் ஒன்றுபட்டு செயல்படுமானால் நிச்சயமாக அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு எல்லா விதமான பாதுகாப்புகளையும் வழங்குவதாக அவன் வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எண்ணங்களை தூய்மையாக்குவானாக, நம்முடைய செயல்பாடுகளை ஏற்றுக்கொள்வானாக. இந்த சமுதாயத்துக்கு எல்லா வகையிலும் அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. இந்த சமுதாய மக்களை எல்லோரையும் ஒரே தலைமையின் கீழ் ஒன்றிணைந்து அந்த அல்லாஹ்வுடைய புகழை பரப்பக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நம்முடைய பாவங்களை மன்னித்தருள்வானாக. நாளை மறுமையிலே சொர்க்கம் என்கின்ற மகத்தான அந்த பாக்கியத்தில் நம் எல்லோரையும் ஒன்று சேர்த்து அருள்வானாக. ரப்பனா லா துஆகித்னா இன் நசீனா வ அக்தானா ரப்பனா வலா தஹமில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். எல்லோரும் ஒருவருக்கொருவர் அன்போடும் பாசத்தோடும் சகோதரத்துவ உணர்வோடும் பரிமாறிக்கொண்டு நேசத்தோடு வாழ்ந்து சகோதரத்துவத்தை நிலைநாட்டி அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவர்களாக மாறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா alhamdulillah ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. alhamdulillah, alhamdulillah, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அருமையான முறையில் ஈதுல் அல்ஹா பெருநாள் தொழுகையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தந்த அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். இந்த தெருவில் கூடியிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஜமாஅத்து சார்பாக ஈதுல் அல்ஹா பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும் சாலிஹுல் அமால்.
ஆஃப் பண்ணிட்டீங்களா? பை ஆஃப் இருக்கட்டும்.